Hello friends, சூப்பராக வெண்பொங்கல் செய்யலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பாதி அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் நாலு கப் அளவு நான் தண்ணி வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கப்பு ஊற்றிட்டேன், ரெண்டாவது கப்பு, இது மூணாவது கப்பு, அடுத்தது நாலாவது கப்பு ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. விசில் போட்டுக்கலாம். அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா குழைவாக பொங்கல் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பில் வானல் வச்சுருக்கேங்க. அதில் ஐம்பது கிராம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா காஞ்சதும், நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து முந்திரி பருப்பு போட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, அதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம வதக்கின பொருளை நம்ம பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் பொங்கலை. அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்புலேயே வச்சு தான் நம்ம கிளறணும். அப்போ தான் அந்த வாசனைலாம் அதில் இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு பிளேட்லேயும் நான் மாற்றி காட்டுறேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட பொங்கல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த பொங்கலில் தேங்காய் சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.